வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரின்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு பகுதிகளாக தமிழகத்தில் இருக்குது. ஒன்று வந்து புதுச்சேரி, இன்னொன்று வந்து காரைக்கால். இந்த காரைக்காலுக்கு ஒரு நாளைக்கு இருக்கக்கூடிய ரயில்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறு ரயில்கள் இருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் பராமரிப்பு பணிகள் காரணமாக ஆறு ரயில்களுமே பகுதி அளவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது என்னென்னைக்கு எந்தெந்த ரயில் அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு தஞ்சாவூரில் இருந்து காரைக்கால் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஜூன் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது மற்றும் ஜூலை ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய ஆறு நாட்களுமே தஞ்சாவூரில் இருந்து காலையில் ஆறு ஐம்பதுக்கு கிளம்பக்கூடிய ரயிலானது நாகூர் வரைக்கும் இயங்கும். பாண்டிச்சேரி பார்டர் போகாது, அதாவது காரைக்கால் போகாது, நாகூர் வரைக்கும் தான் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த ட்ரெயின் நாகூர் வரைக்கும் போகும். ரிட்டன் நம்ம நாகூர்ல இருந்து தான் தஞ்சாவூருக்கு வர முடியும். இரண்டாவது ரயிலாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு தொண்ணூறு திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்கால் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலையில் ஆறு ஐம்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் அதே தேதிகளில், அதாவது ஜூன் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது மற்றும் ஜூலை ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய தேதிகளில் நாகூர் வரைக்கும் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு எண்பது. இந்த ரயிலும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்கால் வரைக்கும் இயங்கக்கூடிய டெமு வகையிலான ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்து காலையில் எட்டு முப்பத்தி அஞ்சுக்கு திருச்சியில் இருந்து கிளம்பும். இந்த ரயிலும் ஜூன் இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது மற்றும் ஜூலை ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய தேதிகளில் நாகூர் வரைக்கும் இயங்கும். இந்த ட்ரெயினில் ஏறணும் அப்படின்னா காரைக்காலுக்கு நம்மால் போக முடியாது. நாகூர் போய் அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி தான் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ரிட்டன் காரைக்காலில் இருந்தும் ஏற முடியாது, நாகூர் வந்து தான் ஏற முடியும். அதே மாதிரி நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி எண்பத்தி எட்டு எர்ணாகுளத்தில் இருந்து காரைக்கால் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தி ஏழாம் தேதி ஜூன், அதாவது இன்னைக்கு மற்றும் ஒன்றாம் தேதி ஜூலை ஆகிய இரண்டு நாட்களுமே பகுதி அளவு ரத்து செய்யப்படுகிறது. எர்ணாகுளத்திலிருந்து வழக்கமாக இந்த ட்ரெயின் நைட்டு பத்து இருபத்தஞ்சுக்கு கிளம்பும். இந்த ட்ரெயினானது நாகப்பட்டினம் வரைக்கும் தான் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால் காரைக்கால் வரைக்கும் போக முடியாது. வேளாங்கண்ணி போகிறவங்க நாகப்பட்டினத்தில் வழக்கம் போல் இறங்கிடுவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிட்டன் இந்த ட்ரெயினை காரைக்காலில் பிடிக்க முடியாது. அதே மாதிரி இதே ட்ரெயின் பதினாறு நூற்றி எண்பத்தி எட்டு எர்ணாகுளத்தில் இருந்து காரைக்காலுக்கு செல்லக்கூடிய ட்ரெயின். அதான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நைட்டு எர்ணாகுளத்தில் இருந்து பத்து இருபத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயின் ஜூலை ரெண்டாம் தேதி நாகப்பட்டினம் வரைக்கும் கிடையாது, நாகூர் வரைக்கும் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டு நாட்கள் இந்த ரயிலானது நாகப்பட்டினம் வரைக்கும் இயங்கும், அடுத்து ஒரு நாளானது இந்த ரயிலானது நாகூர் வரைக்கும் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆக இந்த ரயில்கள் மூலமாக நம்ம பாண்டிச்சேரி புதுச்சேரி பார்டருக்கு செல்வது அப்படிங்கிறது ரொம்பவும் கஷ்டமான விஷயமாகத்தான் இருக்க போகிறது. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி எழுபத்தி அஞ்சு சென்னையில் இருந்து காரைக்கால் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் தினமுமே சென்னையில் இருந்து நைட்டு ஒன்பது மணிக்கு கிளம்பும். இந்த ட்ரெயினுக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் பகுதி ரத்து அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அது என்னைக்கு அப்படின்னா ஜூலை ரெண்டாம் தேதி இந்த ரயிலானது சென்னையில் இருந்து கிளம்பக்கூடிய ரயிலானது நாகப்பட்டினம் வரைக்கும் தான் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. வந்துட்டு நாகப்பட்டினத்தில் இருந்து இந்த ரயில் கிளம்பி சென்னை நோக்கி போகும். பெரும்பாலும் காரைக்கால் செல்பவர்கள் எதற்காக செல்கிறார்கள் அப்படின்னா, இந்த பாண்டிச்சேரி போகக்கூடிய இளைஞர்கள் பெரும்பாலும் புதுச்சேரி பக்கம் போயிடுறாங்க. இந்த கோயில்களுக்கு அதிகமாக செல்லக்கூடியவர்கள், திருநள்ளாறு இந்த மாதிரியான முக்கியமான கோயில் தலங்கள் எல்லாம் காரைக்காலை சுற்றி இருக்கிறதுனால இந்த ரயில்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட தேதிகளில் நீங்கள் காரைக்கால் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக காரைக்கால் செல்வதற்கு இந்த ரயில்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. நாகப்பட்டினத்தில் இருந்து கிளம்பணும் அப்படின்னா ஒரு இருபது நிமிஷத்தில் போயிடலாம். நாகூர்ல இருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடலாம். அதற்கடுத்து நாகூரை தாண்டோன்னே பாண்டிச்சேரி பார்டர் வந்துடுது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.